Karuppasamy மறுபடி பல்லடம் போயிடுச்சுப்பா. பல்லடம் நான் வந்து பந்தல் சம்பந்தப்பட்ட தொழில், என்ன தொழில் பண்ணுறோம்?
பந்தல்.
பந்தல் போய் காலில் விழுந்துடுவோம். அதனால் Karuppasamy நம்ம ஒரு பொறுப்பில் வேறு இருந்தோம். இப்போ அது பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. என்ன பொறுப்பு? Ward Member.
ward number.
அதனால் Karuppasamy மறுபடியும் அதில் ஆசை இருக்கா உனக்கு?
இருக்குங்க.
இருக்கா இல்லையா?
இருக்கு.
போய் காலில் விழுந்துடுவோம், அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். அதனால் Karuppasamy மீண்டும் இன்னொரு வாய்ப்பு உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். மறுபடியும் வீடு அந்த நம்பர் வந்து ஆகிறதுக்கு, வார்டு நம்பர் ஆகிறதுக்கு கண்டிப்பாக நான் Karuppasamy இன்னொரு வாய்ப்பும் நான் அமைச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
அதே மாதிரி வருமானத்துக்கு உண்டான வாய்ப்பும் Karuppasamy உனக்கு உருவாக்கி கொடுத்து எல்லாத்து மேலேயும் நம்ம சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி உனக்கு ஒரு வாய்ப்பு அமைச்சு கொடுத்துட்றேன். அதே மாதிரி இன்னொரு பிரச்சனைக்காக வந்திருக்கேன், அதை வந்து அனுப்பி விடணுமா?
ஆமாங்க. கண்டிப்பாங்க சாமி.
சரி, அப்போ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, வர்ற பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு என் பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு ஒரு மாலை பாட்டில் சுட்டு வாங்கிட்டு வா.
சரி. சரி. சரி.
நீ கேட்டது போல் அடுத்த 90 நாளில் அனுப்பிடலாம்.
சரி.
சரியா?
சரி.
எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையாக போய் அங்கே இருந்தால் போதுமில்ல? நான் Karuppasamy அமைச்சு கொடுத்துறேன்.
சரி.
அவ இப்போ எங்கே இருக்கா?
வீட்டில் தானுங்க.
இந்தா 2 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லு.
சரி.
மொதல் புத்தியை தெளிய வச்சிருவோம்.
சரி.
இரண்டாவது தேடி வர்ற மாதிரி அமைச்சு கொடுத்து நல்ல முறையாக சேர்த்தி வாழ வச்சிடலாம்.
சரி. சரி.
அப்படி அமைச்சா போதுமில்ல?
போதும்.
கூடே வரம்போ. மொதல் கொடுத்தது உனக்கு, அதனால் அதை பாங்காக வச்சுக்க.
சரிங்க. சரி.
நீ கேட்டது உன் குழந்தையாவுக்கு தான் கேட்டேன், நான் உனக்கு தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க. சரிங்க.
அதனால் நீ கேட்டது உனக்கும் கிடச்சிரும்.
சரி.
அதே மாதிரி அவளையும் நல்லபடியாக வாழ வச்சிடும்.
சரி.
சனிக்கிழமைக்கு வந்து பார்த்துட்டு போ.
சரி.